பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் பரிசுத்த ஆவியானவராகிய தேவனாலும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துதல்கள். பரிசுத்த பிதாவாகிய தேவனால் அழைக்கப்பட்டவர்களும் இயேசு கிறிஸ்துவாகிய தேவனால் காக்கப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களுமாகிய விசுவாசிகளாகிய பரிசுத்தவான்களாகிய உங்களுக்கு அன்பும் சமாதானமும் இரக்கமும் பெருகுவதாக. இந்த நாளிலே நாம் தியானிக்க இருப்பது பூர்வத்திலே எழுதியிருக்கிற நன்மைகள். அந்த நன்மைகள் என்ற வார்த்தையிலே எழுதியிருக்கிறவைகள் என்பது ஆக்கினை தீர்ப்போடு கூட சம்பந்தப்பட்ட ஒரு வார்த்தையாக யூதா புத்தகத்திலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வேத வாக்கியங்கள் எழுதப்பட்டவைகள் எப்பொழுது எழுதப்பட்டவைகள், ஏன் எழுதப்பட வேண்டும், இவைகள் தான் இன்றைய நாளிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். யூதா நான்காவது வசனத்திலே அவர்கள் இந்த ஆக்கினைக்குள்ளாவார்கள் என்று பூர்வத்திலே எழுதியிருக்கிறது. இந்த ஆக்கினைக்குள்ளாவார்கள், ஆக்கினை என்ற வார்த்தைக்கு நாம் பின்பதாக பார்க்கலாம். உள்ளாவார்கள் என்று எழுதியிருக்கிற ஒரு தன்மையை நாம் தியானித்தோம். இவைகள் பூர்வத்திலே எழுதியிருக்கிறது. இந்த பூர்வம் என்பது எந்த காலத்தை சேர்ந்தது, அது ஏன் அந்த காலம் நியமிக்கப்பட்டு அந்த காலத்திலே ஒன்று எழுதப்பட்டு பின்பதாக அது வெளிப்படுத்தப்பட்டு அது நிறைவேற்றப்பட தேவன் பல திட்டங்களையும் காரியங்களையும் செயல்படுத்துகிறார். இவைகளெல்லாம் பரமண்டல ராஜ்யங்களிலே நிறைவேற வேண்டியதான அற்புதமான இயங்குதல்களாக காணப்படுகிறது. ஒரு அரசாட்சியினுடைய ஒரு அமைப்பிலே அவைகள் ஒவ்வொரு காலகட்டங்களிலே நியமிக்கப்பட்டவைகள் நிறைவேறத்தக்கதாக இவைகள் ஆலோசிக்கப்பட்டு திட்டம் தீட்டப்பட்டு ஆலோசிக்கப்பட்டு தீர்மானிக்கப்பட்டு தேவ சித்தமாக நிர்ணயிக்கப்பட்டு சிருஷ்டிகள் மத்தியிலே சிருஷ்டிப்புகள் மத்தியிலே அது விளங்கப்படுகிறது. இவைகள் எல்லாம் ஏதோ ஒரு நூறு வருட காலத்துக்காக அல்ல, இவைகள் காலம் காலமாக ஒரு காரியங்கள் நிறைவேறி எல்லாம் இந்த காலங்களுக்குள்ளாக வைக்கப்பட்டு சித்தரிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டு எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்றால், இனி காலம் செல்லாது என்ற கால ஒரு நிர்ணயமற்ற ஒரு நிலைக்கு போவதற்கு இவைகளெல்லாம் வைக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. தேவனுடைய திட்டங்கள் எல்லாம் ஒரு ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். தேவன் நமக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் வச்சிருக்கிறாரு, அவருடைய செய்கையா நம்மளை வைத்திருக்கிறார். சரி, அதை நம்ம இன்றைக்கு கொஞ்சம் பார்க்க போகிறோம். வசனங்களிலே வார்த்தைகளிலே எவ்வளவு பெரியதான ஒரு மகத்துவத்தை என் தேவன் வைத்திருக்கிறார். அவைகள் நமக்கு எவ்வளவு நிர்ணயிக்கப்பட்டு எவ்வளவு மேன்மையாக ஒரு இனி காலம் செல்லாது என்ற ஒரு நிலைக்கு நம்மை அழைத்து செல்லுகிறார். அதுதான் இட்டர்னிட்டின்னு சொல்றோம், நித்தியம் என்று சொல்லுகிறோம். ஏனென்றால் அந்த நித்தியம் என்ற வார்த்தையிலே காலம் கிடையாது. நித்தியம் என்பது நித்தியம், அவ்வளவுதான். For ever and ever and ever, சரிங்களா? சதா காலங்களிலும் அதற்கு ஒரு முடிவில்லாத ஒரு தன்மைகளுக்குள்ளாக தேவன் தம்முடைய சிருஷ்டிகளை அழைத்து செல்வதற்காக இவ்வளவு பெரியதான ஒரு காலத்தை நியமித்து அதற்கு ஒரு திட்டத்தை வைத்து அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு பூர்வ நாட்களை எல்லாம் வைத்து பிரசன்ட்ல இன்றைக்கு நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இவைகள் எல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது, உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. இவ்வளவு அழகாக கொரிந்து சபைக்கு பவுல் எழுதும் பொழுது சொல்றாரு. இவ ஏனென்றால் பவுல் யார் என்பது நம்ம புரிந்து கொள்ளணும். இவர் எழுதுகிறது ரொம்ப அத்தாரிட்டியோட ஆத்தென்டிகேட்டடா எழுதுறாரு. எப்படி எழுதுறாரு பாருங்க, இவைகள் எல்லாம் திருஷ்டாந்தங்களாக. அப்ப இது பழைய உடன்படிக்கையில் நடந்தவைகள், இப்பொழுது அவர்களுடைய இஸ்ரவேலர்கள் மத்தியிலே காணப்படுகிறவைகள். முதல் பகுதி ஆதாம் முதல் நோவா வரை, அடுத்தது ஆபிரகாம் முதல் இயேசு கிறிஸ்து வரை எல்லா திருஷ்டாந்தங்களாக எழுதப்படுகிறது. எழுதப்பட்டு அதை வந்து ஏன் எழுத எழுதப்பட வேண்டும் என்று தான் சம்பவித்தது. அதான் போடுறாருங்க, திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. அந்த சம்பவித்த அத்தனையும் எழுதப்படுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னா, உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு. அப்ப இது எந்த முடிவு காலம் எப்ப ஆரம்பிக்கிறதுனா, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு பின்பதாகவே முடிவு காலம் ஆரம்பிக்கிறது. அதுதான் பவுல் அப்பவே சொல்றாரு. அப்போ முடிவு காலத்தில் உள்ள நமக்குன்னா அப்ப பவுலும் இருக்கார். பவுல்லாம் ஃபர்ஸ்ட் செஞ்சுரி ஆள். அப்ப பாருங்க, அந்த காலத்திலிருந்து இப்ப முடிவு காலமாக இருக்கிறது. இந்த முடிவு காலத்தில் உள்ள மக்களுக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. அப்படி என்றால் தேவன் போடுகின்றதான நிறைவேற்றுகின்றதான திட்டங்கள் எல்லாம் எத்தனை ஆண்டுகள் கவர் ஆகுது. ஒரு ஒரே ஒரு திட்டத்துக்கு எத்தனை வருடங்கள், எத்தனை தலைமுறைகள் அதுல இன்வால்வ் ஆகுறாங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கை வந்து ஒருவேளை நூறு வருட வாழ்க்கையா இருக்கலாம். ஆனா இந்த நாளில் நடக்கிற காரியங்கள் எப்போ ஆரம்பிக்கிறது, எப்பொழுது முடிகிறது என்பது நமக்கு தெரியாது. எத்தனை பேர் இதுல இன்வால்வ் ஆகுறாங்க, ஒரு இன்சிடென்ட் ஒரு காலகட்டத்தில் நிறைவேற வேண்டும் என்றால். ஆகையினாலே தான் அவர் என்ன சொல்லுகிறாரு, சகல பரிசுத்தவான்களோடும் கூட உங்களுடைய அன்பை என்ன பண்ணணும், வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரையிலும் நாம் பார்க்கும் பொழுது, இந்த ஒன்பதாவது வசனத்திலே சொல்லி இருக்கிறதை வாசிக்கிறேன். எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஹல்லேலூயா. பாருங்க, நமக்கு என்னென்னலாம் நடக்க போகிறது, எந்தெந்த காலகட்டத்துல என்னெல்லாம் செயல்படுத்துகிறார், செயல்படுத்திட்டு அதுல எல்லாரையும் நம்மளை இன்வால்வ் பண்றாரு. நமக்கு புரியுது, புரியல, அதுதான் உண்மை. நிறைய காரியம் நமக்கு புரிகிறது, ஆனா புரியல. நமக்கு எல்லாம் தெரிகிறது, ஆனா தெரியல. ஏன்னா நமக்கு முழுவதுமாக கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை. இதுதான் தேவனுடைய ஒரு செயல்பாடா இருக்கிறது. நல்லா அதுதான் நம்ம ஆரம்பத்துல இருந்து நம்ம நிதானிக்கும் பொழுது நோவாவுக்கும் புரியுது, செய்யறாரு, ஆனா செய்ய எல்லாம் புரியல. இப்ப இன்றைக்கு நோவாவை பற்றின காரியங்கள், ரகசியங்கள் நமக்கு புரிகிற காரியங்கள் ஒன்று கூட நோவாவுக்கு தெரியாது. ஆபிரகாமுக்கு நடந்த சொல்லப்பட்டதான காரியங்கள் எல்லாமே ஆபிரகாமுக்கு தெரியும், ஆனா தெரியாது. இன்றைக்கு நமக்கு புரிகிற அளவுக்கு அந்த ஆழங்களுக்கு ஆபிரகாமுக்கு தெரியாது. அவ்வளவு பெரிய ஆளா நானு அப்படின்றது அந்த டைம்ல அவருக்கு தெரியாது. ஆபிரகாமுக்குள், கிறிஸ்துவுக்குள் சகல ஜாதிகளும் கொண்டு வரப்படுவார்கள், உள்ளாக வைக்கப்படுவார்கள், ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஆபிரகாமுடைய தேவன் என்று தேவன் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்க போறாரு. இதெல்லாம் ஆபிரகாமுக்கு தெரியாது. பாருங்க, இந்த இடத்துல தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, அந்த இடத்துல ஒரு உலக மக்களுக்குன்னு சொல்லல, உலக மக்களுக்குன்னு சொல்ல, உலக மக்களை நடத்துறார், எல்லாரையும் தேவன் நடத்துறார், சகல சிருஷ்டிப்புகளை நடத்துறார். ஆனால் இந்த அன்பு கூறுகிறவர்கள், பரிசு தேவனால் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், காக்கப்படுகிறவர்கள், அழைக்கப்படுகிறவர்கள், இந்த அன்பு கூறுகிறவர்கள், இவர்களெல்லாம் அந்த இடத்துல வந்து பாருங்க, தேவனுடைய மகிமைக்குள்ளே, அவருடைய உறவுக்குள்ளே பிரவேசிக்கிறதை பார்க்கிறோம். அவருடைய திட்டங்களுக்குள்ளே வளர்கிறதை பார்க்கிறோம். சுதந்திரவாளிகளின் தன்மைகளுக்குள்ளே நாம் பிரவேசிக்கிறதை நாம் உணர்கிறோம்.
இதுதான் தேவனுடைய மகத்துவம். இதற்காகத்தான் இப்படிப்பட்ட மக்கள் எழும்புவார்கள், இப்படிப்பட்ட மனித சிருஷ்டிப்பு எழும்ப வேண்டும். இவர்கள்தான் நித்திய ராஜ்யத்துக்குள்ளே, நித்தியத்துக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது தேவன் நியமித்தவைகளை, நிர்ணயம் பண்ணினவைகளை அனுபவிக்கவும் நிர்வகிக்கவும் இதை நிறைவேற்றவும் தகுதி வாய்ந்தவர்கள். அதுதான் எழுதி இருக்கிறபடி. அப்போ it is all written, wrote afore, பூர்வத்திலே எழுதப்படுகிறது. அப்போ இந்த பூர்வம் என்றது எப்பொழுது ஆரம்பிக்கிறது, எப்பொழுது முடிகிறது? அப்போ நம்ம இதை எப்படி புரிந்து கொள்ளுவது, எதற்கு இவைகள் எழுதப்படுகிறது, எந்த காலத்துல எப்பொழுது ஏன், இவைகளெல்லாம் நம்ம இந்த வசனங்கள்ல தான் பார்க்கணும். நாம ஒரு முடிவுக்கு வந்து விடக்கூடாது. அப்போ இந்த தேவன் அவரை அன்பு கூறுகிற ஒரு மனிதனுக்கு, ஒரு சிருஷ்டிப்புக்கு சில காரியங்களை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அதான் இங்க சொல்லப்படுகிறது. அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை. So it is all pre decided, determined and then kept. இப்ப இந்த ஆயத்தம் பண்ணினவைகளை நம்மால இப்பொழுது நம்முடைய கண்களினாலே பார்க்க முடியல, காதுகளினால் கேட்க முடியல, அவைகள் இருதயத்துல கூட தோன்ற கூட முடியலையா, அது தோன்றவே இல்லை. See, we are totally blind. தேவனுடைய ஐஸ்வர்யம் என்பது ஒரு விசேஷித்த ஒரு காரியம். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களிலே, இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே என்னை ரட்சிப்புக்கு ஏற்ற ஞானம் உள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறு வயது முதல் அறிந்தவன் என்றும் உனக்கு தெரியும். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகளை உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. நல்லா இதை கொஞ்சம் நிதானிச்சு பார்க்கலாம். பவுல் வந்து தீமோத்தேயுக்கு எழுதுறாரு. தீமோத்தேயு கிட்ட ஒரு வார்த்தையை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. என்ன, தன்னை பத்தி சொல்றாரு. இங்க பார் தீமோத்தேயு, நான் வந்து கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே நான் ரட்சிப்புக்கு பாத்திரவானா இருக்கிறேன். நல்லா கவனிக்கணும். பவுல் எழுதுற போது அவர் என்ன சொல்றாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கத்தக்க ஒரு ரட்சிப்புக்கு ஏற்ற ஒரு பாத்திரவானாக நான் இருக்கிறேன். இந்த பாத்திரவானாக நான் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஏற்றதான ஒரு ஞானம் என்னிடத்தில் இருக்க வேண்டும்.